நீங்க கேட்ட மாதிரிக்கே திருநெல்வேலில இருந்து ஒரு பக்கத்திலே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்ல கிணறு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு ரெண்டு ஏக்கர் தனி பட்டால கொண்டு வந்தாச்சுங்க. வாங்க, இடத்த ஃபுல்லாமே பார்க்கும். உங்களுக்கு நேஷனல் ஹைவேல இருந்து ஒரு மூணே கிலோமீட்டர் தான். திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பன்னெண்டே கிலோமீட்டர் தான். தார் ரோட்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் இருபது அடி மெட்ரோ ரோட்டு பாதையில வரணும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்ற இடம். பக்கத்துல பெரிய ஆறு ஓடுது. அதனால தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. கிணறு ஃப்ரீ சர்வீஸோட இருக்கு. பூரா நஞ்ச நட்டு இப்போ அறுக்கிற டேஜில் இருக்குன்னு ஒரு பத்து நாள்ல அறுத்து முடிச்சிருவாங்க. நீங்க இப்போ வாங்கினா நான் பத்து நாள்ல முடிச்சா அப்படியே நீங்க அடுத்தால பருவம் பார்த்துக்கலாம். வருஷம் ஃபுல்லா நீங்க பருவம் பார்க்குற மாதிரி தான் இடம் இருக்கு. இடத்த சுத்தியுமே பாருங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு நஞ்சை தான். உங்களுக்கு இடத்த ஃபுல்லாமே பாருங்க. ஃபுல்லா நஞ்சை அப்படி கதிர் விட்டு எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு பாருங்க. உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸோட அமையாது. அது மட்டும் இல்லாம பக்கத்துல ஃபுல்லா பெரிய பெரிய தோட்டங்கள் தான். நீங்க வாங்க, நம்ம இடத்த ஃபுல்லாமே பார்க்கும். இங்க பாருங்க, கிணத்துல தண்ணி எவ்வளவு அழகா இருக்குன்னு. கிணறு உங்களுக்கு ஒரு ஐம்பது அடி கிணறு. அதனால நம்மளுக்கு பாதையுமே பக்கம்தான். சர்வீஸை பாருங்க, ஃப்ரீ சர்வீஸ். உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாமே நஞ்சு நட்டு வச்சிருக்காங்க. அந்த பனைமரம் இருக்கலாம், அது தாண்டி அங்கே வர இருக்கு. அதனால நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க. மொத்தம் ஐம்பது லட்ச ரூபா ரெண்டு ஏக்கருக்கு. நீங்க நேர்ல வாங்க, இதுலயும் விலை கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கிடலாம்.